டிரைவர்.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்கு?
தம்பி முருகேசா, இந்த பார் அண்ணனை பாருப்பா. தம்பி கண்ணா, ஏதாவது பேசுப்பா. டேய் தம்பி, ஏதாவது பேசுப்பா. டேய் டேய் டேய். ஏய், யாரா நீ?
பராசக்தி ஹீரோடா.
சிவாஜி.
சிங்கம் சிங்கலா தான் வரும்.
என்ன இளவோ. மாஸ்டர், ஒரு ஆம்லேட்.
அட தேனடா.
என்னது?
கோபத்துல குறுக்க இருக்க கம்பிய மறந்துட்டனே.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
வாழ்ந்தா என் கூட தான் வாழணுமா? வா வந்து வாழ்ந்துக்கடா, வாடா. பொம்பளை வேஷம் போட்டு கூட லவ் பண்ண விட மாட்டீங்களடா.
என்ன வேணாலும் எடுத்துக்கங்க, என்ன பழைய சிட்டியா மாத்துங்க ப்ளீஸ். என்னை யாராலையும் அழிக்க முடியாது.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
அந்த பக்கம் போகாத.
ஏன்?
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க, சிக்கலாயிரும்.
Oh bro, no.
முதல்லயே சொல்லியிருந்தா இப்படியே போயிருப்பலாம்டா நானு.
அது எப்படி நம்ம ஊருக்காரன் எவன் சொல் பேச்சு கேக்குறீங்க? அதான் பட்டு திருந்துருன்னு விட்டுட்டேன்.
நானா இருந்தா தூக்கு போட்டுக்கிட்டு செத்துருப்பேன். டேய், ஓல்டு மாடல் செருப்புல இருந்து நியூ மாடல் செருப்பு வரைக்கும் எல்லா செருப்பாலையும் அடி வாங்கிருக்கிற, நீ பேசுறியா?
முடித்து விட்டு கோயிலுக்கு போக போறேன் கடவுளே.
பூம்பு இல்ல.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
பிறகு அந்த
ஒரு பார்வையிலே என்னை உறைய வைத்தாய், சிறு புன்னகையால் என்னை உருக வைத்தாய், அட நான் என்ற அழிய வைத்தாய், உன் பார்வையிலே என்னை பணிய வைத்தாய், என் ஆறடி உயரத்தை அபகரித்தாய், உன் காலடியில் என்னை கனிய வைத்தாய்.
பூபதி, என்னடா ஆச்சு உனக்கு? போத்தி படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது, புரண்டு படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது.
அடியே அருந்ததி, ஓ ரத்தத்தை குடிப்ப.
நீ அந்த சமாதியில இருந்து வெளியவே வர முடியாது.
அவன் உன்னை கண்ணு குட்டின்னு கூப்பிடுறான், நீ அவனை மாமா குட்டின்னு கூப்பிடுறான். அப்பா
வருவேண்டி.
முடியாது.
வருவேண்டி.
விடமாட்டேன்.
உயிரை எடுப்பேண்டி.
நடக்காதுடா. விடமாட்டேன்.
அது சும்மா விளையாட்டுக்கு பேசிருப்போம்டா.
ஏண்டி, நீங்க விளையாடுறதுக்கு எங்களை மாதிரி நல்ல பசங்க வாழ்க்கை தான் கிடைச்சதா?
அரே சின்ன கண்ணு, இங்க பாரு, நான் கெடுத்து விட்டு ஊரை கூப்பிடாத, காப்பாத்தா.
நீ என்ன பண்ண நான் பாக்கடா சாமி.
ஆஹா.
ஐயோ, குடிக்கிற தண்ணியில குண்டிய கழுவிட்டானுங்க. ஐயோ, குடிக்கிற தண்ணியில கழுவிட்டானுங்க.
அந்த பாயா இருக்கணும்டா.
அடங்கம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
என்னது இது தவிடு முடியா கிடக்கு? அட பாவி மனுஷா, அந்த ஸ்டேரிங்க மட்டும் இறுக்கி பிடிச்ச மணிக்கே உட்கார்ந்திருக்கானே.
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
தக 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 தட்டவா
ஐயம்மா ரோசி, நீ எனக்கு ஏத்த ஏசி.
மாமா குட்டி என்ன விட்டு போகாத.
உன்னை கண்ணு குட்டி.
நீ சொல்லாதே சொல்லாதே, உனக்கும் எனக்கும் இருக்கும் உறவ பொட்டெடுத்து வச்சு விட.
அண்ணே, நாலு ரவுடி பசங்க என் அழகுல மயங்கி என்னை அலேக்கா தூக்கிட்டு போய் ரேப் பண்ண பார்த்தாங்க.
எது உன் அழகுல மயங்கியா?
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.